சாப்பிடவே முடியாது, எறும்பு கூட தின்னாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இன்னைக்கு போட்ட அரிசி ரெகுலரா அப்படித்தான் வந்துட்டு இருக்கு. பெருமைக்கு சொல்லல, ஒரு முறை நீங்க சாப்பிட்டு பார்த்தா தெரியும், சாப்பாடு இருந்தா தெரியும். நாங்க தினசரி அந்த அரிசியை சாப்பிட்டுக்கு இருக்கோம். அந்த வழி எங்களுக்கு தான் தெரியும். போடுற அரிசியும் சரி, பருப்பா இருந்தாலும் சரி, என்ன ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க மாசத்துக்கு, 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு தடவை என்ன கொடுக்குறாங்க. ஆனா என்ன மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு அட்டைக்கு ஒண்ணு வருது, அது எங்க போகுதுன்னே தெரியல. ரெண்டாவது, என் தண்ணி தொட்டி, நள்ளீர் தண்ணி தொட்டி மேல ஆல மரம் முளைச்சு பெரிய மரமா இருக்கு. போய் கூட ஒரு ஸ்டெப் நின்று கூட போய் பாட்டு போங்க கார்ல போகும்போது. அந்த 5 வருஷமா அதை ஆட்சி செஞ்சாங்களே, அதை பராமரிப்பு, அந்த டேங்க் எவ்வளவு செலவு பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க, குளோரின் என்ன எவ்வளவு போட்டாங்க, அதை ஏன் அதை பாதுகாக்கல? இன்னைக்கு இடிஞ்சு நிலை விழுகிற நிலைமையில இருக்கு, உயிருக்கு ஆபத்த நிலைமை இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அரசு பொது பணம் வீண் செலவாக கூடாது. அது மக்களுடைய பணம், உங்க பணம் கிடையாது, என் பணம் கிடையாது, மக்களுடைய பணம். மக்களுடைய பணத்தை வந்து ஐயா கலெக்டர் ஐயா, உங்களை நேரா பார்த்து பேச முடியாது ஐயா.
சரி, நீங்க கோரிக்கை கிராம சபை கூட்டத்துல உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கு? இங்க வரவழைச்சு தந்துருவோம்.
மிகவும் முக்கியமான விஷயம், உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
Yeah, right.
தமிழ் தெரிஞ்சது.
Thank you, thank you.
இன்னொரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது செலவு பண்ண எவ்வளவு ஆச்சு? அரசு பணமா இல்ல தனிப்பட்ட பணமா? அரசு பணம் சார். கேட்க வேண்டிய கேள்வி, அரசு பணமா? அரசு பணமா இருந்தா இந்த வாழை மரம் நாங்க கட்ட சொல்லவே இல்லை. நிழல் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, கீழே தர வந்து உட்கார்றதுக்கு இடம் பாதுகாப்பு கொடுக்குது, தண்ணி கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே. இந்த மரம் உங்களை என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த பிஞ்சு மரம் என்ன பாவம் பண்ணுச்சு சார்? மைண்ட்ல ஏத்திக்கிட்டு சார், போகும்போது யோசனை பண்ணுங்க. இந்த பிஞ்சு மரம் அது என்ன பண்ணுச்சு? ஒண்ணு காய் காய்ச்சிருக்கணும், பழமா கொடுத்துருக்கணும், மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கணும் அந்த மரம். இப்படித்தான் எங்க பணம் அரசு பணம் போகுது. எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன்.
வாங்க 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 வாங்க.